இன்று மகா கவி பாரதியாருடைய நினைவு நாள், 100வது நினைவு நாளை ஒட்டி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்களை வீர வணக்கம் செலுத்துகிறது. அதுபோன்று தியாகி இமானுவேல் சேகரனுடைய 64வது நினைவு நாள். இந்த செப்டம்பர் 11ஆம் நாள் முக்கியமான தலைவர்கள் எல்லாம் நினைவு நாளும் கொண்டாடுகின்றார்கள், பிறந்த நாளும் கொண்டாடுகின்றார்கள். அப்பேற்பட்ட இந்த நாளில் அவர்களுக்கெல்லாம் அரசு என்னென்ன நல்ல காரியங்களை செய்ய வேண்டுமோ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாளில் மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அரசு விழா எடுக்கணும்னு சொன்னாங்க.
தியாகி இமானுவேல் சேகரனுக்கு நீண்ட ஆண்டுகளான கோரிக்கை, அரசு விழா எடுக்க வேண்டும் என்று சொல்லி, குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள், என்னுடைய மக்கள், எங்கள் மக்கள் நீண்ட ஆண்டுகளாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிற வண்ணம் இருக்கின்றார். ஆனாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே போய் தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவஞ்சலை விமர்சனமாக கொண்டாடுகின்றார்கள். இன்று கொரோனா டைம் என்பதனால், கொரோனா பரவலாக உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற காலகட்டத்தில் அரசுக்கு உரிய மரியாதை கொடுக்கின்ற வகையில் மாநில அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கோரிக்கையின் அடிப்படையில் ஆங்காங்கே அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் தியாகி இமானுவேல் சேகருடைய படத்தை வைத்து தேவேந்திரகுல மக்கள் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்கின்றேன்.
அஞ்சலி.
அதுபோன்று நானும் அரசுவினுடைய கோரிக்கையை ஏற்று மக்கள் கூட்டங்கள் அதிகமாக வரக்கூடாது என்ற அன்பான கட்டளையின் அடிப்படையில் நான் இந்த கோவை மாவட்டத்திலே தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கும் மகாகவி பாரதியார் அவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் வகையில் நான் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் தலைமையில் இயங்குகின்ற ஆட்சி நல்ல ஆட்சியாக அமைய வேண்டும். மக்களுடைய குறைகள் நிறைய இருக்கத்தான் செய்கிறது என்பது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அதை நிவர்த்தி செய்யும் வகையில் நல்ல ஆட்சி நடத்துவார் என்று நம்பிக்கையோடு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம்.
இந்த உள்ளாட்சி தேர்தலில் யார் கூட கூட்டணி?
அது அந்த தேர்தல் அறிவிச்சவர் தான் சொல்ல முடியும். இப்போ தேர்தல் அறிக்கலை. இதுக்கு தேர்தல் அதிகாரிகள் இப்போ வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. பின்ன
அதிகப்படியான இடத்துல நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த சூழ்நிலையை பொறுத்தது இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் டிக்ளேர் பண்ணாமல் நாங்கள் வந்து சொல்ல முடியாத நிலையில் இருக்கோம். அறிவிக்கிட்டு பார்க்கலாம்.
அதுக்கான பணிகள் எந்த மாதிரி தொடங்கிருக்கீங்களா?
இல்லை, எல்லா மாவட்டத்திலையும் அந்தந்த பணிகள் துவங்கியாச்சு, வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த பிரச்சனையும் இல்லை.
மன்சூர்.
சொல்ற வீர வணக்கம்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். தியாகி யாருக்கு செலுத்துகிறோம்? தியாகி யாருக்கு செலுத்துகிறோம்? இமானுவேல் சேகரனாருக்கு செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, தியாகி யாருக்கு வீர வணக்கம்?
இடமே தெரியல.
இல்லை, இப்போ கேமரா பார்த்து கொஞ்சம் போடுங்க. அப்படி போடுங்க.
போடு. போடுங்கண்ணா. ஓகேண்ணா, ஓகே போடுங்க நீங்கள். ஒரு என்ன
போடு சந்திரா, மறைக்காது.
போட்டு அந்த பக்கம் போடுங்க. கொஞ்சமா கொஞ்சமா போடுங்க.
போராளிக்கு, சமூக நீதி போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.